அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். 90வது பாடல். மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதினியிற் சேலார் வயற்பொழியிற் செங்கோடனைச் சென்று கண்டு தொழ 4000 கண் படைத்திலனே அந்த நான்முகனே. விளக்கவுரை. இந்த திருப்புகழ் பாடல் வரிகள் திருச்செந்தூர் முருகனை பற்றி மகத்தான உண்மைகளை சொல்கின்றன. இது மெய்ஞானம், பக்தி, தெய்வத்திறன் மற்றும் பிரம்மாவின் நான்முகனின் எல்லைகளை பற்றிய உணர்வுகளை அழகாக சொல்கின்றது. மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு, மாலோன் திருமால் விஷ்ணு, மருகன் மகனாக பெற்றவன் முருகன், மன்றாடி வேண்டி தொழுது மைந்தன் இளையவன், ஞான சக்தி நிறைந்த இறைவன், வானவர்க்கு மேலான தேவன், தேவர்களுக்கு மேலான உயர்ந்த தெய்வம், விஷ்ணுவின் மருமகனாக மாலோன் மருகன் இருக்கின்ற முருகனை வானவர்களுக்கும் மேலான தெய்வமாக நான் தொழுகின்றேன். அவர் முதுமையற்ற இளமை கொண்ட ஞானமயமான இளைய தெய்வம். பழமை விட்டும் இளமைதனை ஏந்தும் ஞானிகள் போல முருகன் இளமையான தோற்றத்திலும் அனைத்தையும் தெரிந்த அறிவில் நிறைந்தவர். மெய்ஞான தெய்வத்தை மேதினீர் சேலர் வயற்பொழியில் செங்கோடனை. மெய்ஞான தெய்வம் உண்மை ஞானத்தின் உருவம். மேதினி பூமி, சேலர் வயல் சேல்கள் மீன்கள் திளைக்கும் பசுமையான வயல்கள். செங்கோடன் திருச்செந்தூர் சென்று கண்டு தொழ நேரில் சென்று பார்வையிட்டு வணங்க. உண்மை ஞானத்தின் வடிவமாம் முருகனை பசுமை வயல்கள் நிறைந்த திருச்செந்தூரில் நம்மால் நேரில் சென்று பார்த்து வணங்கலாம். நாம் ஒரு ஞானியை புத்தகத்தில் படிக்கலாம், ஆனால் நேரில் பார்த்தால் அது வேறு விதமான ஆனந்தம். அதுபோல் திருச்செந்தூரில் முருகனை உணர்ந்து தொழலாம். 4000 கண் படைத்திலனே அந்த நான்முகனே. 4000 கண், 4000 கண்கள், பிரம்மாவின் அளவற்ற கண்கள் படைத்திலனை உருவாக்க முடியவில்லை. நான்முகன் பிரம்மா, 4 முகங்கள் கொண்ட கடவுள். நான்முகனாக இருக்கின்ற பிரம்மா அவன் பெரும் ஞானத்தோடு இருந்தாலும் கூட முருகனை உண்மையாக உணரவும் அவரை தொடர்ந்து கண்டு வணங்கவும் அவன் எந்த காலத்திலும் அளவு போதிய கண்களை கூட உருவாக்க முடியவில்லை. ஒரு பேரழகான காட்சியை முழுமையாக பார்க்க நம்மிடம் கண்கள் இருக்க வேண்டும். ஆனால் அது போதும் இல்லாமல் அறிவும் வேண்டும். பிரம்மாவுக்கு 4000 கண்கள் இருந்தாலும் அறிவே இல்லை என்றால் பயனில்லை என்பதை இதனால் உணரலாம். விஷ்ணுவின் மருமகன் முருகனை நான் வணங்குகிறேன். இளமையில் ஞானம் நிறைந்த வானவர்களுக்கு மேலான தெய்வம், உண்மை ஞானத்தின் வடிவமாய் திருச்செந்தூரில் இருக்கிறவர் பிரம்மாவே முருகனை காண தேவையான விழிகளை உருவாக்க முடியவில்லை. முருகன் என்பது சாமானிய தெய்வம் அல்ல, உண்மை ஞானத்தின் வடிவம். அவரை உணர மிகுந்த பக்தி, தூய மனம் வேண்டும். அத்தகைய விஷயங்களை பிரம்மா கூட பெற முடியவில்லை என்றால் நாம் எளிய மக்கள் என்ன செய்ய முடியும்? முருகனிடம் முழுமையாக சரணாகதி கொண்டு அருள் வேண்டி தொழ வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மெய்ஞானம் நமக்குள்ளும் பிறக்கும். சரணம் முருகா. செங்கோடன் அருள் கடலே. திருச்செந்தூரில் உள்ள திருமுகம் காணும்பொழுது நம்முள்ளும் அந்த ஞான ஒளி பெருகட்டும். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.